எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். கொஞ்சம் மழை தான், ஆனால் நேற்று சரியான காற்று. உங்களை நான் வந்து லுசனே கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க போயிட்டு வருவோம். மரப்பாலம், குட்டி மரப்பாலம், அதுக்கப்புறம் இந்த நீரோடை. போகிற வழியில் என்னெல்லாம் பார்க்கணும்னு அதெல்லாம் கூட ஷேர் பண்ண போகிறோம். Very busy area. Shopping is done. This is also very rich area. Railway station அங்கேருந்து அப்படியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பஸ் இருக்குது. அப்படியே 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 வந்தோம்னு சொன்னால் இந்த இருக்குது போஸ்ட் ஆஃபீஸ். அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் சர்ச் இருக்குது, வுட் பிரிட்ஜ் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தோம்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் இருக்குது, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அப்படியே இப்படி வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஷிப்பில் போகிறீங்களா, அங்கே போய் டிக்கெட் எடுக்கிறீங்க, இங்கே வந்து உட்காருறீங்க, இந்த கரையிலேருந்து அந்த கரையில் கொண்டு விட்டுருவாங்க. சூப்பரான place. This is a very beautiful place in Lucerne city. குப்பைகள் போடுமிடம். ரயில்வே ஸ்டேஷனோட முன்பகுதி இது. அப்படியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து அண்டர் கிரவுண்ட் இருக்குது. இதுக்கு அப்படியே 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 இப்படி இப்படியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் welcome to Lucerne city.